வணக்கத்திற்குரிய அன்பு நண்பர்களே, முன்னொரு காலத்தில் சோழ நாட்டில் புதுக்கோட்டை சமஸ்தானத்தின் கீழ் இருக்கக்கூடிய கொடும்பாளூர் என்ற சிற்றூரில் சிற்றரசராக ஆட்சி புரிந்து கொண்டு வந்த இடங்கழி நாயனார் என்கின்ற 63 நாயன்மார்களில் ஒருவரான இடங்கழி நாயனாரை பற்றித்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் அன்பு நண்பர்களே. இவர் வேணியர் குலத்தை சேர்ந்தவர். அரசன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி என்பார்கள். அப்படி அந்த அரசாட்சி என்பதும் வன்மையும் இல்லை, வறுமையும் இல்லை. அப்படி சிறப்புற ஆட்சி செய்து கொண்டு வந்தார். வைதிக நெறியை பின்பற்றி தரும நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வந்தார் இந்த இடங்கழி நாயனார். இப்படி இந்த இடங்கழி நாயனார் இவர் எங்கே பூர்வீகம் என்றால், துவாரகையில் இருந்து அகத்தியர் மூலமாக தென்னகம் வந்தவர்தான் இந்த இடங்கழி நாயனார் சிற்றரசராவார். இந்த சிற்றரசர் சிவன்பால் அன்பு கொண்டவர். அனுதினமும் ஆறு கால பூஜை செய்து சிவனடியார்கள் தொழுது சிவனாரையே வழிபட்டும் சதா சிவனாரையே தொண்டாக பெரிதும் மதிக்கக்கூடியவர். இப்படி அடியார்கள் மீது அன்பு கொண்டும் சிவன்பால் பக்தி கொண்டும் இருக்கக்கூடிய இக்காலகட்டத்தில் ஆவது கொடும்பாளூரில் ஒரு தர்மசீலர் வாழ்ந்து வந்தார். அவர் தர்மசீலர் என்பதை விட தவசீலர் ஆவார். அனுதினமும் சிவனாரை வழிபடுவதும் சிவதொண்டு செய்வதும் சிவனடியார்களுக்கு அன்னம் பாலிப்பதுமாகவே இருந்தார். இப்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அந்த தவசீலர் வாழ்ந்து வந்தார். அப்படி அந்த கொடுங்காலூர் சிற்றூரில் மிகப்பெரிய பஞ்சம் ஏற்படுகிறது, பசி ஏற்படுகிறது, தண்ணீர் இல்லை, குடிக்க அன்ன ஆகாரம் இல்லை. இப்படி இருந்தும் தன்னுடைய காடு கழனிகளில் இருக்கக்கூடிய நெற்களையெல்லாம் நெற்மணிகளெல்லாம் எடுத்து குத்தி இந்த அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பது இந்த தவசியின் வேலையாக இருந்தது. இப்படி ஒரு இக்கட்டான நிலை வருவது தினமும் செய்த அவர் ஒரு நாள் செய்ய முடியாமல் போய்விட்டது. நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் வரும், அதற்கு பிறகு அன்னம் பாலிக்க அடியார்களுக்கு முடியாமல் போய்விடும் என்று உணர்ந்து அறிந்த அந்த சிவனடியார் தவசீலர், சரி, நம்முடைய அரசராக இருக்கக்கூடிய இடங்கழி நாயனார் கோட்டம் கொத்தளத்தில் நெற்களஞ்சியத்தில் இருக்கக்கூடிய அந்த நெல்லை களவாடி சிவனடியார்களுக்கு அமுது படைத்தால் என்னவென்று உணர்ந்தார். சரி, இரவோடு இரவாக அந்த கோட்டை கொத்தளத்தில் இருக்கக்கூடிய நெற்களஞ்சியத்திற்குள்ளே உள்ளே நுழைகிறார். உள்ளே நுழைந்து நெற்களஞ்சியத்தில் இருக்கின்ற நெல்லை மூட்டையில் சுமந்து கொண்டு வெளியே வருகின்ற போது காவலாட்களால் பிடிபட்டு அரசர் முன்னே கொண்டு வந்து நிற்கின்றார். அரசர் பார்க்கின்றார், உற்று பார்க்கின்றார். இவரை பார்த்தால் திருடரா? நெற்றியில் விபூதி, உத்ராட்சம், காவி உடை, இவர் போயா திருடினார்? காவலாட்களை என்ன தவறு செய்தீர்கள்? இவர் போய் சிவனடியார் போல் இருக்கிறாரே, இவரா இந்த இழிநிலை செய்தார்? ஆமாம் அரசே, ஆமாம் அரசே, இவர் தான் திருடினார். ஏனப்பா நீங்கள் திருடினார்? ஆமண்ணா, நான் திருடியது உண்மைதான். அனுதினமும் சிவனடியார்களுக்கு சேவை செய்வதே வழக்கமாக கொண்டேன். நாட்டில் பஞ்சம் பசி ஏற்பட்டு நெற்களஞ்சியத்தில் என் இடத்தில் நெல்லே இல்லை அமுது பாலிப்பதற்காக அடியார்களுக்கு. அதனால் நெற்களஞ்சியத்தில் இருந்து நான் திருடியது உண்மைதான். எனக்கு என்ன தண்டனை வேண்டுமானால் கொடுங்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் என்னுடைய சிவனடியார்களுக்கு அன்னம் பாலிப்பது தடைபட்டு விடுகிறதே என்று மனம் கலங்குகிறேன் என்றார் வருத்தத்துடன். மனம் நெகிழ்ந்து போன அந்த இடங்கழி நாயனார், ஐயா, உன்னுடைய சிவபக்தியும் சிவதொண்டையும் நான் பாராட்டுகின்றேன். உன்னை போல் நானும் இல்லையே என்று நான் வருத்தப்படுகின்றேன். இன்று முதல் சிவனடியார்கள் யாராக இருந்தாலும் இந்த நெற்களஞ்சியத்தில் திறந்து விடப்படுகிறது, பொன் பொருள் கொடுக்கப்படுகின்றது. நானே இந்த சிவதொண்டு செய்யவில்லை இல்லை என்றாலும் உங்களைப் போன்ற சிவனடியார்கள் வந்து அந்த அரிசியையும் எடுத்து அடியார்களுக்கு அன்னம் பாலிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டால் முரசு கொட்டினார். அன்று முதல் சிறப்பாக சீராக அழகாக ஆட்சி செய்து சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து வந்தார். அந்த தவசீலருக்கு பொன்பொழியும் கொடுத்தார். வருகின்ற சிவனடியார்களுக்கும் பாதக்கமலங்களை வணங்கி அந்த இடங்கழி நாயனார் அவ்வூரில் சிவனாலயங்கள் 6 கால பூஜை செய்தார். இப்படி அனுதினம் செய்து ஒரு காலகட்டத்தில் வயோதிக நிலை வயோதிகம் அடைந்து சிவபடியம் அடைந்தார். இப்படி சிவதொண்டு செய்வதனால் 63 நாயன்மார்களின் வரிசையில் இவர் வருகிறார். இவருடைய குரு பூஜை என்னவென்றால், ஐப்பசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் இன்று வரையும் அந்த கொடுங்காலூர் என்கின்ற குறுநில மன்னன் நாயனார் இன்று வரையும் சிவனடியார்கள் வணங்கி வழிபடுகிறார்கள். நாமும் அவர் பாதங்கள் கமலங்களை தொழுது வணங்கி இக்கதையை சொல்லி முடிக்கின்றேன். மற்றொரு கதையில் செருத்துணை நாயனாரை பற்றி மற்றொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.